Telangana, Bihar, Karnataka, Orissa, Andhra, Jharkhand போன்ற மாநிலங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்ப இடஒதுக்கீடுகளை உயர்த்தியிருக்கின்றார்கள். இதுதான் உண்மையான சமூக நீதி. எங்களுடைய கோரிக்கை Indian Statistical Act two thousand eight படி, இந்திய புள்ளிய விவரம் சேகரிப்பு சட்டம் இரண்டாயிரத்தி எட்டின் படி மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், மாநில அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கணக்கெடுப்பு நடத்தலாம், பஞ்சாயத்து தலைவர்கள் கூட கணக்கெடுப்பு நடத்தலாம். முழு அதிகாரம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி உடனடியாக தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த மாநாட்டை நாங்கள் நடத்துகின்றோம். இந்த மாநாடு அமைதியான முறையிலே ஆக்கப்பூர்வ சிந்தனைகள், யோசனைகள் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து கொடுக்கும்.
சார், பன்னிரெண்டு ஆண்டு காலமா தடைப்பட்டு கிடந்த இந்த மாநாடு வந்து இப்ப நடக்குது. தொண்டர்களுக்கு என்னென்ன கட்டுப்பாடு வச்சிருக்கீங்க? வரக்கூடிய வழியில எப்படி எல்லாம் வரணும்?
நிச்சயமா நாங்க அது எங்க
ஏன்னா ஏற்கனவே வீடியோ கான்ஃபரன்ஸ்ல பேசியிருக்கீங்க, என்னென்ன பண்ணிருக்கீங்க
நாங்க ஒவ்வொரு மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர்கிட்ட தனிப்பட்ட முறையில நானும் பேசிட்டு வரேன். அது நாங்க எங்களுக்குள்ள பேசிக்கிறது. நிச்சயமாக ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்கக்கூடாது. அமைதியான முறையில இந்த மாநாடு நடைபெறும். இந்த மாநாட்டிற்கு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் அனைத்து சமுதாய மக்களும் அழைத்திருக்கின்றார். குறிப்பாக பட்டியலின சமுதாய மக்களை அதிக அளவிலே வாருங்கள், நாம் எல்லோரும் சகோதரர்கள். இங்கே நம்ம கோரிக்கை என்ன? பட்டியலின சமுதாயம், வன்னிய சமுதாயம், பின்தங்கிய சமுதாயம், மிக மிக பின்தங்கிய சமுதாயம் எல்லாம் வளர்ச்சி அடைய வேண்டும். அதனால்தான் இந்த மாநாடு ஆக்கப்பூர்வமான முறையில இந்த மாநாடு நடைபெறும். இந்த மாநாடு யாருக்கும் எதிரானது கிடையாது. மீண்டும் சொல்கின்றேன், இந்த மாநாடு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக. தமிழ்நாட்டில் யார் யார் பின்தங்கி பாதாளத்தில் இருக்கின்றார்களோ அத்துணை சமுதாயங்களும் முன்னேறியதுதான் தமிழ்நாடு முன்னேறும். அந்த நோக்கத்திற்காகத்தான் இந்த மாநாடை நடத்துகின்றோம். நன்றி, வணக்கம்.
எவ்வளவு பேர் வருவாங்க சார்?
சார்? எவ்வளவு பேர் வருவாங்க? நம்ம
அது தெரியல, அது வரும்.
இப்ப என்டிஏ அலையன்ஸ்ல வந்து இப்ப ஏடிஎம்கே ஜாயின் பண்ண.
நன்றிங்க. இந்த கேள்விகளை நான் மறுபடியும் இன்னொரு.